அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உக்ரைன் ரஷ்யா இடையிலான பேச்சுவார்த்தை இன்றைய தினம் துருக்கியில் ஆரம்பம். உக்ரைன் ரஷ்யா இடையில் போர் இன்று ஆரம்பித்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து நாளாக நீடித்து வருகின்றது. இந்த போரில் இரண்டு தரப்பிலும் ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் உக்ரைன் ரஷ்யா இடையே ஆன போரை நிறுத்துவதற்கு பல்வேறுபட்ட தரப்புகள் முயற்சி எடுத்த போதிலும் இந்த போர் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. இந்த சூழ்நிலையில் பதினைந்தாம் தேதிக்குள் நேரடி பேச்சுவார்த்தைக்கு வருமாறு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு ரஷ்ய அதிபர் புடின் அழைப்பு விடுத்திருந்தார். பேச்சுவார்த்தை துருக்கியின் தலைநகர் அங்காராவில் நடைபெறும் என்றும் அவர் அறிவித்திருந்தார். இந்நிலையில் புடின் அழைப்பை உக்ரைன் ஏற்றுள்ளது. அதன்படி துருக்கியின் அங்காராவில் இன்றைய தினம் உக்ரைன் ரஷ்யா இடையே பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பங்கேற்கின்றார். மேலும் இரு நாட்டு முக்கிய அதிகாரிகள் பங்கேற்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்ய அதிபர் புடினும் பங்கேற்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. ஜெலன்ஸ்கி துருக்கி செல்வது உறுதியாகியுள்ள நிலையில் புதின் அங்கு செல்வது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. ஆனால் பேச்சுவார்த்தையில் பங்கேற்க ரஷ்ய அதிபர் புடின் துருக்கி சென்றால் நானும் துருக்கிக்கு சென்று அவரை சந்திப்பேன் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிகாலையில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் இருபத்தி ரெண்டு குழந்தைகள் உட்பட அறுபது பேர் உயிரிழப்பு. காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது இஸ்ரேல் நடத்திய கண்மூடித்தனமான தாக்குதலில் அறுபதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் சுமார் இருபத்தி ரெண்டு குழந்தைகள், பத்து பெண்களும் உள்ளடங்குவதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதல்கள் அனைத்தும் அமெரிக்க இஸ்ரேலிய பணைய கைதியான இளைஞர் ஒருவர் ஹமாஸ் இயக்கத்தினால் விடுதலை செய்யப்பட்டு மறுநாளே நடைபெற்றுள்ளமை பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல்களினால் கான்யூனிஸ் பகுதியில் மட்டும் பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஜபாலியா பகுதியில் இஸ்ரேலின் தாக்குதலில் இடிந்த வீடுகளின் இடிபாடுகளுக்குள் சிக்கி பலியான குழந்தைகளின் உடலங்கள் மீட்பு படையினரால் எடுத்து வரப்படும் காட்சிகள் காண்போரை சோகமயமாக்கியுள்ளது. இருப்பினும் குடியிருப்பு பகுதிகள் மீதான தாக்குதல்கள் குறித்து கருத்து தெரிவிக்க இஸ்ரேல் இராணுவம் மறுத்துள்ளது. ஹமாஸ் படைகளின் கட்டுமானங்கள் உள்ளதால் ஜபாலியா பகுதியில் மக்களை உடனடியாக வெளியேறுமாறு இரவு இஸ்ரேல் இராணுவம் அறிவுறுத்திய சில மணி நேரங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. ஹமாஸின் உட்கட்டுமானங்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் அறிவித்தாலும் பொதுமக்கள் அதிகம் வாழக்கூடிய குடியிருப்புகள், பொதுமக்கள் இடம்பெயர்ந்தவர்கள் தங்கியிருக்கக்கூடிய நிலைகள் மீது இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடத்தியதாகவும் இருபத்தி ரெண்டு குழந்தைகள் உட்பட எழுபதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை தெரிந்த இஸ்ரேல் இராணுவம் கொன்றிருப்பதாகவும் பல தரப்பினரும் குற்றம் சுமத்தியுள்ளார்கள்.
காசா மீதான இஸ்ரேல் இராணுவத்தின் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக அதிகரிக்கும் சூழ்நிலையில் காசாவினில் உணவுப் பொருட்கள், மருத்துவ தேவைகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் நுழைவதையும் இஸ்ரேல் முற்றாக முடக்கியுள்ளது. இதனால் லட்சக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் பசியில் உயிரிழக்கும் அபாயத்தில் உள்ளார்கள். இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைகளை பிரான்ஸ் அரசு மிக கடுமையாக கண்டித்துள்ளது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஆரம்பித்ததிலிருந்து அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அண்மைய சில நாட்களாக நெதன்யாகுவின் கொடுங்கோல் அரசாங்கம் நடத்தும் தாக்குதல்கள் காசா முழுவதையும் பெரும் பிணக்காடாக மாற்றியுள்ளது. பாகிஸ்தானுடன் பதற்றம் நிலவிய போது இந்தியா அமெரிக்கா இடையே நடைபெற்ற விவாதங்களில் வர்த்தகம் தொடர்பாக எதுவும் பேசப்படவில்லை என இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தத்தை ஏற்படுத்த வர்த்தகத்தை நான் கருவியாக பயன்படுத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியாக கூறியிருந்த நிலையில் இந்தியா ட்ரம்புக்கு நெத்தியடி கொடுத்துள்ளது. இந்தியாவும் பாகிஸ்தானும் கடந்த சனிக்கிழமை சண்டை நிறுத்தம் மேற்கொண்ட நிலையில் இந்த அறிவிப்பை முதலாவதாக வெளியிட்டவர் ட்ரம்ப். அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தால் இது சாத்தியமானதாக அவர் கூறினார். மேலும் இந்தியா பாகிஸ்தான் இடையே அணு ஆயுத போரை அமெரிக்கா தடுத்துள்ளது. போர் நிறுத்தம் மேற்கொண்டால் இரு நாடுகளுடனும் அமெரிக்கா அதிக வர்த்தகம் மேற்கொள்ளும் என நான் கூறினேன் என ட்ரம்பின் கருத்துக்கள் அரசியல் ரீதியில் பரபரப்பை ஏற்படுத்தின. இந்த சூழலில் டெல்லியில் செய்தியாளர்களுக்கு செவ்வாய்க்கிழமை பேட்டியளித்த வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடங்கப்பட்டது முதல் சண்டை நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டது வரை இந்தியா அமெரிக்கா இடையில் எந்த ஒரு விவாதத்திலும் வர்த்தகம் தொடர்பாக எதுவும் பேசப்படவில்லை என்று பதிலளித்தார். அணு ஆயுத போர் தொடர்பான ட்ரம்பின் கருத்து குறித்த கேள்விக்கு நமது இராணுவ நடவடிக்கை முழுவதும் வழக்கமான போர்க்களத்தில் தான் மேற்கொள்ளப்பட்டது. அணு ஆயுத மோதலாக உருவெடுக்கக்கூடும் என்ற கோணத்தில் பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சரும் இதை மறுத்திருந்தார். இந்தியாவை பொறுத்தவரை அணு ஆயுத மிரட்டலுக்கு அடிபணியவோ அல்லது அதை பயன்படுத்தி எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தில் ஈடுபடுவதை அனுமதிக்கவோ முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்திருப்பதாகவும் வர்த்தக நடவடிக்கைகள் குறித்து பேசி தான் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் ட்ரம்ப் தெரிவித்த சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய கருத்துக்களை இந்தியா நேரடியாக மறுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நான்கு நாட்கள் அரசுமுறை பயணமாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்றுள்ளார். ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக பதவியேற்ற பின் ட்ரம்ப் மேற்கொள்ளும் முதல் மத்திய கிழக்கு பயணம் இதுவாகும். பயணத்தின் முதல் நாளான நேற்று அவர் சவுதி அரேபியாவுக்கு சென்றார். அங்கு சவுதி பட்டத்திலவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்நிலையில் ட்ரம்ப் நேற்றைய தினம் கத்தார் சென்றுள்ளார். அவரை கத்தார் மன்னர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தானி வரவேற்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசியுள்ளார்கள்.
இந்த சந்திப்பின் போது அமெரிக்காவிடமிருந்து நூற்றி அறுபது விமானங்களை கொள்முதல் செய்ய கத்தார் ஒப்பந்தம் செய்துள்ளது. கத்தார் விமான போக்குவரத்து துறையை மேம்படுத்தும் வகையில் நூற்றி அறுபது விமானங்களை அமெரிக்காவின் போஜிங் விமான நிறுவனத்திடமிருந்து வாங்க ஒப்பந்தம் கையெழுத்தானது. ட்ரம்ப் தமீம் சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கிடையே இருநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான பல்வேறுபட்ட ஒப்பந்தங்களும் கையெழுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆறாயிரம் ஊழியர்களை வேலையை விட்டு தூக்கிய மைக்ரோசாஃப்ட் நிறுவனம், பணியாளர்கள் அதிர்ச்சி. ஐடி நிறுவனங்கள் மீண்டும் தங்கள் ஊழியர்களை குறைக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி ஏஐ மையமாக கொண்ட தொழில்நுட்ப நிறுவனமான மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் நேற்று தேவையற்ற நிர்வாக ஊழியர்களை குறைத்து புதிய தொழில்நுட்பத்தின் நன்மைகளை பயன்படுத்திக் கொள்வதாக கூறியது. இதனால் பணி நீக்கம் செய்யப்படும் ஊழியர்களின் எண்ணிக்கையை அந்த நிறுவனம் உறுதியாக கூறவில்லை. இந்நிலையில் அமெரிக்க ஊடகத்தின் அறிக்கையின்படி சுமார் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்களை மைக்ரோசாஃப்ட் பணி நீக்கம் செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பேர் வாஷிங்டனை சேர்ந்தவர்கள். மாற்றமடைந்து வரும் சந்தையில் வெற்றி பெற நிறுவனத்தை சிறப்பாக நிலைநிறுத்த தேவையான மாற்றங்களை தொடர்ச்சியாக செயல்படுத்தி வருவதாக மைக்ரோசாஃப்ட் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இரண்டு வாரங்களுக்கு முன்பு மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலாண்டு முடிவுகளை வெளியிட்டது. அதன் கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் செயற்கை நுண்ணறிவு வணிகங்களில் வலுவான செயல்திறன் காரணமாக அந்த நிறுவனம் வலுவாக உள்ளது. இந்த ஆண்டு தனது ஐம்பதாவது ஆண்டு நிறைவை மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் கொண்டாடுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஷட் ஜிபிடி அறிமுகப்படுத்தப்பட்ட போது தொழில்நுட்பத்துறை பெரும் பாதிப்படைந்தது. ஆனால் தற்போது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை இரட்டிப்பாக்கிய தொழில்நுட்ப நிறுவனங்களில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் முன்னணி நிறுவனமாக மாறியுள்ளது. இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் உயிரிழப்பு சம்பவம் எம்எச் செவன்டீன் விமானம் வீழ்த்தப்பட்டதற்கு ரஷ்யா பொறுப்பென விசாரணை குழு திடீர் அறிவிப்பு. மலேசியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான எம்எச் செவன்டீன் விமானம் கிழக்கு உக்ரைனில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சுட்டு வீழ்த்தப்பட்டது. இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த நிலையில் சர்வதேச பொது விமான போக்குவரத்து அமைப்புகளின் கவுன்சில் இந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதற்கு ரஷ்யா தான் முழு பொறுப்பு என அதிரடி தீர்ப்பை வழங்கியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வரும் நெதர்லாந்து தலைமையிலான நிபுணர்கள் குழு ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட புக்ரக வான் பாதுகாப்பு ஏவுகணை தளபாடம் மூலம் இந்த பயணிகள் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கண்டறிந்தது. இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் உயிரிழப்பதற்கு காரணமாக இந்த சம்பவத்திற்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என்று ரஷ்யா மறுத்து வருகின்றது. இருந்தாலும் சர்வதேச பொது விமான போக்குவரத்து அமைப்புகளின் கவுன்சில் தற்போது விசாரணைகளின் அடிப்படையில் வழங்கிய தீர்ப்பால் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதால் பாதிக்கப்பட்டவர்கள் ரஷ்யாவிடம் இழப்பீடு கோருவதற்கான சட்டபூர்வ உரிமை கிடைத்துள்ளதாக கூறப்படுகின்றது.
உக்ரைனில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆட்சி செலுத்தி வந்த ரஷ்ய ஆதரவு அதிபர் விக்டர் ஜானுகோவிக் மேற்கத்திய ஆதரவாளர்களின் தீவிர போராட்டங்கள் காரணமாக பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ரஷ்யா தப்பி சென்றார். அதையடுத்து உக்ரைன் இராணுவத்திற்கும் ரஷ்ய மொழி பேசுவோரை பெரும்பான்மையாக கொண்ட கிழக்கு உக்ரைன் ஆயுத குழுக்களுக்கும் இடையே உள்நாட்டு போர் மூண்டது. இந்த போரில் கிழக்கு உக்ரைன் ஆயுத குழுக்களுக்கு ரஷ்யா அனைத்து விதமான உதவிகளையும் செய்ததுடன் ரகசியமாக படைகளை அனுப்பியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த உள்நாட்டுப் போர் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாம் நகரிலிருந்து மலேசியாவின் கோலாலம்பூரை நோக்கி இரண்டாயிரத்தி பதினான்கு ஜூலை பதினேழாம் தேதி சென்று கொண்டிருந்த கெமெட் செவன்டீன் விமானம் கிழக்கு உக்ரைன் பகுதியில் கிளர்ச்சி படைகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இதில் விமானத்தில் இருந்த இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு பேரும் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார்கள். ஆயுத தளபாடங்களையும் வீரர்களையும் கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தப்படும் பெரிய வகை இராணுவ விமானம் என்று தவறாக கருதி அந்த விமானத்தை கிழக்கு உக்ரைன் ஆயுத குழுவினர் சுட்டி வீழ்த்தியிருக்கலாம் என அப்போது செய்திகள் வெளியாகி இருந்தது. கடந்த மாதம் சர்வதேச எல்லையை தவறுதலாக தாண்டியதற்காக பாகிஸ்தான் படையினரால் கைது செய்யப்பட்ட இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூர்ணம் குமார் ஷா விடுவிக்கப்பட்டுள்ளார். அட்டாரியில் உள்ள சோதனை சாவடியில் அவர் நேற்றைய தினம் இந்திய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த ஒப்படைப்பு அமைதியாகவும் நிறுவப்பட்ட நெறிமுறைகளின்படியும் நடத்தப்பட்டதாக இந்திய எல்லை பாதுகாப்பு படை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பஞ்சாபின் பிரஸ்பூரில் பணியமர்த்தப்பட்ட நாற்பது வயதான எல்லை பாதுகாப்பு படை வீரர் குமார் ஷா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பகல்மாம் பயங்கரவாத தாக்குதலுக்கு அடுத்த நாள் தற்செயலாக எல்லையை கடந்து சென்ற நிலையில் பாகிஸ்தான் ரேஞ்சர்களால் பிடித்து செல்லப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். பயங்கரவாத தாக்குதலால் எல்லையில் பதற்றம் அதிகரித்ததன் காரணமாக அவர் திரும்புவது தாமதமானதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜம்மு காஷ்மீர் முதல் குஜராத் வரையிலான மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள இந்தியா பாகிஸ்தான் எல்லையை பாதுகாக்கும் பணியை பிஎஸ்எஃப் மேற்கொள்கின்றது. ரோந்து பணியின் போது பிஎஸ்எஃப் வீரர்கள் தவறுதலாக எல்லையை கடக்கும் சம்பவங்கள் பொதுவானவை. மேலும் அவை பொதுவாக கொடிக்கூட்டம் மூலம் தீர்க்கப்படுகின்றன. எல்லையில் பதற்றம் காரணமாக ஷாவை விடுவிப்பதற்காக இதுபோன்ற கூட்டத்திற்கான கோரிக்கைகளுக்கு பாகிஸ்தான் பதிலளிக்கவில்லை என்று இந்திய அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். நாற்பது வயதான குமார் ஷா பிஎஸ்எஃபில் பதினேழு ஆண்டுகளாக பணியாற்றி வருகின்றார். இதற்கு முன் அவர் வங்காளத்தின் குக்லியை சேர்ந்தவர் என கூறப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் அவர் தற்போது இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரின் கர்ப்பிணி மனைவி ரஜினி உட்பட வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி ஆகியோரும் நன்றிகளை தெரிவித்துள்ளார்கள்.
காசாவில் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் தொண்டர் நிறுவனங்களின் உதவி லாரிகள் மற்றும் உதவி தொடரணிகளை தடுத்துவிட்டு காசாவில் உதவி செய்வதற்கான அமெரிக்க இஸ்ரேலிய திட்டத்தை இங்கிலாந்து, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் நிராகரித்துள்ளது. காசாவில் மனிதாபிமான நிலைமை குறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்திலிருந்து எங்களுக்கு இன்னும் நிறைய தகவல்கள் கிடைத்துள்ளது. ஐநாவுக்கான ஐக்கிய ராச்சியத்தின் தூதர் பர்பாரா உட்வார்ட் கூட்டத்துக்கு வெளியே பத்திரிகையாளரிடம் கூறுகையில், இஸ்ரேல் காசா மீதான முற்றுகையை நீக்க வேண்டும். இது இப்போது அதன் பத்தாவது வாரத்தில் உள்ளது. உலகின் முன்னணி பசி கண்காணிப்பு அமைப்பு முழு பிரதேசமும் பஞ்சத்தின் அபாயத்தில் இருப்பதாக எச்சரித்துள்ளது. ஐநாவால் நடத்தப்படும் ஏற்கனவே உள்ள அமைப்பை மாற்ற முயற்சிக்கும் காசாவில் உதவி விநியோகத்திற்கான அமெரிக்க ஆஸ்திரேலிய திட்டங்கள் மக்களுக்கு பாதுகாப்பற்றவை மட்டுமல்ல, அவை மக்களுக்கு முழுமையாக சென்றடைவதற்கான வாய்ப்புகள் குறைவென்றும் அவர் நிராகரித்தார். அரசியல் அல்லது இராணுவ நோக்கங்களை வழங்க முற்படும் அல்லது பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்களை ஆபத்தில் ஆழ்த்தும் எந்தவொரு உதவி பொறிமுறையையும் இங்கிலாந்து ஆதரிக்காது என்று அவர் குறிப்பிட்டார். மனிதாபிமான கொள்கைகளுக்கு ஏற்ப உதவி வழங்குவதை உறுதி செய்ய ஐநாவுடன் அவசரமாக ஈடுபட இஸ்ரேலை நாங்கள் உடனடி அழைப்பு விடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதே கருத்தை சீனாவும் தெரிவித்திருப்பதுடன் அமெரிக்க இஸ்ரேல் உதவி திட்டம் காசா மக்களை சென்றடையாது ஆபத்தில் ஆழ்த்தும் ஒரு திட்டம் எனவும் உடனடியாக மனிதாபிமான உதவிகள் செல்வதற்கு இஸ்ரேல் அமெரிக்கா கூட்டு நாடுகள் ஆவண செய்ய வேண்டும் என்றும் கடும் தொனியில் கண்டனம் வெளியிட்டுள்ளது. இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.